இந்த மேட்சை பார்த்தா ஒரு சாதாரண மேட்ச் மாதிரி தான் இருக்கும். இந்த விக்கெட்டை பார்த்தாலும் சரி ஒரு அடிச்சிட்டார் போல தான் அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபஸ்ட்டு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இது எந்த டீமு என்ன மேட்ச்சு அப்படின்னு பார்க்கும்போது தெரியுது, இது ஆஸ்திரேலியா டீமுக்கும் வெஸ்ட் இண்டீஸுக்கு நடந்த மேட்ச்சு. அதில் வந்து பிரைன் லாரா தான் வந்து பேட்டிங் பிடிச்சிட்டு இருந்தார். அதில் வந்து விக்கெட் கீப்பர் வந்து அயன் ஹேலி அப்படின்றவர். இந்த விக்கெட்டை வந்து நம்ம அடுத்த ஒரு ஃப்ரேமில் வந்து உத்து பார்க்கும்போது தான் தெரியுது, ஆஸ்திரேலியா வந்து எப்படியாப்பட்ட டீமு, அவங்க வரலாறில் வந்து எப்படியாப்பட்ட டீமாக இருந்திருக்காங்க அப்படின்றதும் இந்த விக்கெட்டை வந்து முழுசாக பார்க்கும்போது தான் தெரியுது. அம்பையர் வந்து அவசரப்பட்டு அவுட்டு கொடுத்துட்டாரா இல்லை உண்மையாலுமே இது அவுட்டா அப்படின்றத இதை நெக்ஸ்ட்டு ஃப்ரேமில் நம்ம வந்து பார்த்தா நம்மளுக்கு வந்து உண்மையாக வந்து தெரிஞ்சிடும். அதில் என்ன தெரியுது அப்படின்றத வந்து இந்த ஃப்ரேம்லேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கும் பாருங்கள், உண்மையான எவிடன்ஸ் என்ன அப்படின்றது. பிரைன் லாரா அவுட்டுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வெளில போயிட்டாருன்னு அர்த்தம், வெளிலே போயிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து உண்மை வந்து தெரிய வருது. இவர் வந்து போலிங் போடுறாரு. அவர் இறங்கி அடிக்க வரும்போது அந்த பாலை பிடிச்சிட்டு திருப்பி அடிக்க வரும்போது வந்து என்ன ஆயிடுச்சு, பாலை கையிலேருந்து வந்து விட்டுட்டார். ஆனால் அம்பையர் அவசரப்பட்டு அவுட் வந்து கொடுத்துட்டாரு. அவர் வந்து ஸ்டிக்கில் வந்து அடிக்கும்போது பால் கையில் இல்லை, பால் வந்து நழுவி வெளில வந்துருச்சு. இருந்தாலும் வந்து அவர் வந்து அவுட்டு வந்து கொடுத்துட்டாரு. வெறும் கை தான் போய் அடிக்குது. இந்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியுது பால் எட்ட போயிடுச்சு அப்படின்றத. வெறும் கை தான் போய் அடிக்குது, பைல்ஸ் வந்து வெளில வருது. அம்பையருக்கு வந்து அந்த பாலை வந்து மறைச்சிருக்கும் அப்படின்றது தோணுது. இருந்தாலும் அப்போல்லாம் வந்து தேர்ட் அம்பையர் இதெல்லாம் இல்லாத காலத்தில் வந்து இந்த மாதிரி நிறையா விஷயத்த வந்து ஆஸ்திரேலியா பண்ணியிருக்கானோ அப்படின்றத தெரிய வருது. பாவம் ஒரு விக்கெட் போயிடுச்சு.